ஒரு நாள் எனக்கு பயமா இருக்கு தமிழ்ல கெட்ட வைக்கலாம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம்னு நிறைய சொல்றாங்க பட் என்னை பொறுத்தவரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லை இது வேற மாதிரி ஒரு படம் ரொம்ப ட் பண்ண நினச்ச ஒரு விஷயம் இந்த சியான்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன் ஐ திங்க் அது என்ன யோசனை வச்சாங்களான்னு தெரியல பட் ஐ திங்க் டு மீ இட் இட் மீன்ஸ் கமிட்மெண்ட் நினைக்கிறேன் டு சினிமா எவ்ரி டைம் டேக் வித் ஐ திங்க் சியான் விக்ரம் இஸ் நான் வந்து அவர் வெறும் ஒரு தனி நான் பாக்கல அந்த இசை வெளியீட்டு விழாவில் அவர் பேசின கதையை நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே டேரக்டாக அந்த டேரக்ட் டாக்டர் ரிப்போர்ட் வாங்கினவன் நான் எவ்ரி டைம் ஐ திங்க் அபவுட் ஹிம் எனக்கு ஒரு பூரிப்பு ஒரு ஆச்சரியம் தான் வருது நஜமாவே இது கோல்டன் பாய் ஆஃப் தமிழ் சினிமா நிச்சயான் விக்ரம் தான் ஃபியூ வேர்ட்ஸா இல்லை நிறைய வேர்ட்ஸா அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க சார் ஐ டேக் தி கியூ ஃபியூ தேங்க் யூ அபிஷேக் எப்பவுமே உங்களோட வாய் வார்த்தை ஜாலம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேன் ஆஃப் தேட் அண்ட் அப்போது நீங்கள் எவ்வளோதான் நம்ம எதிர்பார்த்தாலும் நீங்கள் இன்னும் சர்ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க இன்னைக்கு ஐ திங்க் எவ்ரி திங் இஸ் ஸோ ஃபனி அண்ட் ஸோ தேங்க்யூ அண்ட் தனஞ்சன் சார் தேங்க்யூ ஃபார் லவ்லி இன்ட்ரடக்ஷன் இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக ஊடக நண்பர்கள் இங்கே மட்டும் தான் வரும்போது ஒவ்வொருவரையும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவரா சரிங்க தேவராஜ் அண்ட் அதில் புது பேர் ஒவ்வொரு தரும் வரும்போது ஐ சிஎல்ஆர் ஆஃப் நியூ கைஸ் கேஸ் ஹாய் க்ளோல் தேங்க்யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட் அந்த லவ் உங்களால் தான் பார்வதி சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம் இதோட இந்த படத்துக்கு வந்து நாங்கள் எங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டில்லிருந்தே உங்கள் இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடச்சிருந்துச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் படம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ லைக் டு ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொன்னால் ரஞ்சித் ஐ திங்க் ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசபி எல்லாமே சொன்னார் அண்ட் மேடையில் பேசினவங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ரைட் பார்வதி மாளவிகா டேனி அந் தனஞ்சன் சார் கிஷோர் ஜெயவி எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பல பட் நான் சொல்கிற சின்ன விஷயம் என்னென்னா பொன்னியின் செல்வன் பண்ணுறமோது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போது சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடி வந்து வறுமையில் இருந்தோம் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேறு ஒரு உலகமாக ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்டு பட் இது வந்து நீங்கள் ட்ரெயிலர் பார்க்கறமோது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலெக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லாரும் எல்லோரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினச்சி பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் அண்ட் நேஹா அண்ட் நானவேல் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் எஃபர்ட் ஆன் யுவர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டேன் போன பட் எனக்கு ஞாபகப்படுத்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி இது கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லா பேரும் டக்க டக்கெக்ட் சில இங்கே வந்து பேசும்போது இப்போ நான் கொஞ்சம் எமோஷனாக இருக்கேன் என் பேரையும் இருக்கு ரொம்ப ஷையாக இருக்கிற இந்த பேப்பர் உங்குது இல்லை இல்லை ஏதோ சொல்லிட்டாரு இட் ரியலி நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்னேன் பட் சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுட்டேன் அது வந்து ஐ ஜஸ்ட் வாட் இஸ் ஏ எனக்கு குறிப்பாக சஞ்சய் ஐ டோன் சஞ்சய் வந்து இல்லை எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலா எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது தேங்க்யூ சஞ்சய் ஃபார் பீயிங் த ஃபார் பீயிங் தட் பிக் ஹெல்ப் ஃபார் ரஞ்சித் நாஸ் அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டெரெக்ஷன் டீம் மூர்த்தி வந்து சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி உங்கள்லாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்கள் தான் போட்டிங்க ஐ மீன் இன்னொரு மேக்கப் புதுவாகவும் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்க ரஞ்சித்தும் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில் பட் நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடையும் எங்களை காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ண ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டுனது மாயா அண்ட் ஐ திங்க் கிளெமெண்ட் டேனி வாஸ் ஆல்சோ சம்படி ஸோ தேங்க்ஸ் மாயா ஃபார் தேட் தேங்க் யூ சஷி உங்கள் ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் கலே ஆல் ஆஃப் யூ அண்ட் இந்த என்னோடய டீமில் முக்கியமாக சோறு போட்டுற மறந்துட்டேன் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ கிரேஸியாக ஒன்று இருக்கும் அதை வந்து டெய்லி அவன் என்னை வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான் தேங்க்யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன் என்னென்ன இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு தானேச்சி சார் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருங்க இன்னும் அது வேண்டாம் இது இங்கே இங்கே போகலாம் ஏன்னா காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எனக்கு எப்படியாவது பண்ணிவிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஹெட் ஏக்காகவே இருந்தேன்னு நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் த டைம் டூயிங் இட் அண்ட் யூ நேஹா ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் எஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்போவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ கான் ஃபர்கெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் பொண்ணு அர்விந்த் அண்ட் எவ்ரிபடிஸ் எல்லாருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு இருக்கேன் பொண்ணு பாருங்க நான் வந்து கேரளால வந்து ஒரு இதுக்கு போகும்போது ஒரு எவெண்ட்டுக்கு போற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்கள் பண்ற வீடியோ ஒரு நல்ல வீடியோ நான் இவனை அங்க பாத்தீங்கன்னா சார் நீ பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிடான் நான் ப்ரொமோஷன் போறேன் நீ வரியான்னு அடுத்த பஸ்ல வந்துட்டா இப்ப எதுவுமே எது பார்க்காம நான் வந்து நீங்கள் வந்துட்டா போல இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து தங்கிட்டு இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான் எங்க இருக்கான்னு பார்த்தா மேல இருப்பான் கீழே இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சல ஏதாவது இருப்பான் இருப்பேன் தேங்க்யூ பண்ணி வளர நன்றாயிட்டு தேங்க் யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹாவ் டன் திஸ் விதவுட் த டீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களே ரொம்ப ட்ரபிள் பண்ணேன் தேங்க் யூ ஸோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்விஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணுறீங்க பட் ஐ ஆல்வீஸ் திங்க் யூ ஐ யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்கெல்லாம் சொல்லிட்டேன் பட் எங்கள் ஹீரோஸ்க்குலாம் நான் சொல்லி தான் ஆகணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி ராக்டெட் கிஷோர் ஐ லவ் யூ கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்ல பண்ணேன் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் பார்க்கறமோது தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸ் ஐ மீன் யூ அண்ட் அஞ்சு பட் திங்ஸ் இஸ் அதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்கு அதை இழுத்துட்டு போயிருந்தேன் அந்த உலகத்துக்குள்ள எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்திருக்கோம் அந்த ஊர்ல எனக்கு வந்து அந்த படத்துல இல்லாத வெளியில இருந்து பார்க்குற மாதிரியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபது ஐம்பது அறையோ பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் இதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு வர எப்படி மறந்துடும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஏன்னா அமேசிங் ரியலி எனக்கு வந்து நீங்கள் நான் ஒரு பாட்டு ஒவ்வொரு நோட்டும் யூ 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 என்ஜாய்ட் அண்ட் அண்ட் ஜஸ்ட் அமேசிங் மேன் ஐ ஐ ஐ மீன் கீப் ஒன் ஆஃப் ஆஃப் ஹீரோஸ் மூவி வண்டர்ஃபுல் ஜாப் ஜிவி கேன் எனக்கு இந்த விருதுகள்லாம் லைக் திங்கிங் ஐ கேட் பட் எனக்கு என்னவோ நீங்கள் உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக புரியுது எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்கள் அங்கிள் மாதிரி அவங்க வந்து அதில் வருவாங்க ஆஸ்கர் ஸோ ஐ டோன்ட் நோ ஐ ஹோப் தட் ஹேப்பன்ஸ் பர்சன் ப்ரொடியூசர் ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டிவ் யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வருது இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ண விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான்ட்டி எல்லாமே ஒரு ஷாட்டில் எடுக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலையும் அண்ட் எனக்கு உங்களை ஐ ஆ கீப் சேயிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய உங்கள் மனிதம் உங்களோட அந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்டு விதம் எங்கள் கூட எல்லாருக்கும் கூட இருந்தது குவையட் பட் அட் த சேம் டைம் யூ ஆர் ஸோ பவர்ஃபுல் இன் ஆர் சைலன்ஸ் and it's always a delight to listen to you speak. thank you, ranjit, for such a wonderful film. thank you for like, thinking of something so difficult for me and challenging me. i don't know. i i think the i think we all will have changed in some way, maybe to become better artists. thank you so much, ranjit, for that. and um, my cast. Um, சாரி எனக்கு எல்லாருமே ஐ திங்க் நம்ம ஷூட்டிங்லேயும் கஷ்டப்பட்டோம் பிஆர்லேயும் ஐ திங்க் வி டிட் வி டிட் அ லார் ஆஃப் திஸ் ஸ்டாஃப் அண்ட் ஐ ஐ கான் திங்க் ஆஃப் லைக் சொல்கிறாங்க நாங்கள் ஏதோ பண்ணியிருக்கோம் பட் ஐ திங்க் ஆஸ் எ டீம் எஃபர்ட் இட் வாஸ் ஃபேன்டாஸ்டிக் எல்லாருமே இட் ரியலி இட் வாஸ் ஸோ லைக் படம் பண்ணுற வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப லைக் அந்த நிஜமாவே அந்த சீன்ஸ் எல்லாம் பண்ற போது ஒரு காட்சியாவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போற போது ஒரு காட்சியா தெரியும் முழு படமா பண்ற போது எல்லா விஷயங்களுமே அங்க அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதுல வந்து பயங்கரமாக ஒரு ஈடுபாடோடு செஞ்சு தான் கண்ணுக்கு முன்னாடி ஆர்த்தி கெங்கம்மா கிளமெண்ட் டேனியல் ஐ குட் யூ கைஸ் தேங்க் யூ ஃபார் ஆல்வேஸ் ஹேவிங் சச் கைண்ட் சேவ் டூ அப்ட் மி ஐல் ஆனர்ட் அண்ட் ஐ ஹோப் ஐ லிவ் அப் தேங்க் யூ வெரி மச் அண்ட் டேனியல் குறிப்பா சொல்றேன்னா அந்த ஊர்ல இருந்து மலருக்கு ரொம்ப கரெக்டா சொல்ல அடாப்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இங்க வந்துட்டு நம்மளோட கல்ச்சர் நம்மளோட எல்லாமே நம்மளோட அவர் எங்களை மாதிரி ஐட்டர் இன்ஃபேக்ட் டேனி ஐம் சோ சாரி ஐஸ் யூஸ் யூ ஐஸ் ஜோக் அபவுட் யூ பட் யூ ஆர்வேஸ் கேவ் இட் பேக் ராக் ஸ்டார் பட் யூ ஸ்டோல் ஆல் தேர்ஸ் தட்ஸ் நதர் திங் பட் okay your wife is not watching this okay <laughs> வந்து வந்து சோ சப்போர்ட்டிவ் அந்த வீடியோஸ் உங்களுக்கு டைம் ஏதாவது ஒரு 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 வீடியோ சும்மா எடுத்து பாருங்க எங்க எனர்ஜி எனர்ஜி லெவல் பயங்கரமா அவர் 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 அதுக்கு மேல ஒண்ணு சொல்ற வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்க இருக்கிற தெளிவு எல்லாருமே இட் ஜஸ்ட் இன்சைட் டபிள்யூ டபிள்யூ இது இது மாதிரி இருந்துச்சு பாக்ஸிங் மேட்ச் போன ஃபீவர் புரியுது நான் என்ன புரிஞ்சுதா யூ புரிதாஸ்டு you understood like most of it. <laughs> i'm saying someday you're going to say some foul word in tamil. <laughs> like abhishek said right from danny. <laughs> ranjit is very good in those kind of subjects. Madras and all that you like that. he could do one like that. but thank you danny for coming all this way and making this your home. not just your second home. i think you gave it your all and we feel proud to be your friends danny. thank you very much. and you're such a wonderful actor. the whole world knows. especially us. thank you Parvati.

இது வந்து ஒரு முடிசூடா மன்னனா இருக்கணும் இந்த ஆண்டு தேங்க்யூ பி ஆர் ஓ யுவராஜ் உங்களோட டீம் வந்து வயராத உழைச்சிருக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ்க்காக இந்த ஸ்பெஷலி ஷவுட் அவுட் டு தோட்டோகிராஃபர்ஸ் நான் தேங்க் பண்ணணும் நினைச்சேன் ஆனால் சியான் சார் ஏன் வேலையை சேர்த்து பண்றாரு தட் ஷோஸ் ஹூ இஸ் ஹரிய வந்து இசை வெளியீட்டு விழாவில் பாராட்டினதாக இருக்கட்டும் ஒரு ஒரு முறையும் வந்து மற்றவங்களை பற்றி பேசும்போது ஃபர்ஸ்ட் அவர் முந்திக்கிறாரு ஸோ ஐ திங்க் யூ யூனோ ஈ கண்டினியூஸ் டு பி தட் கைடிங் ஃபோர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் ஃப்ரம் ஸ்டுடியோ கிரீன் அண்ட் நீலம் லுக்கிங் ஃபார்வர்ட் இன்னும் கிளம்பிடுவாங்க <laughs>